வணக்கம் நேர்களே, neyar neram நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கின்றோம். IBC Tamizha இரண்டாயிரத்து பதினேழுக்கு குதூகலமாக எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எங்களுடைய கலைஞர்களை வைத்து மிக பிரமாண்டமான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நடன நிகழ்ச்சி மற்றும் பாடல் நிகழ்ச்சிகள், மிக முக்கியமாக எங்களுடைய தங்க தமிழ் குரல் தேடலினுடைய இறுதி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நடன ராஜா விசினுடைய இறுதி நிகழ்ச்சி இங்கே வெம்பிளி அரீனாவில் மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கிறது. இந்த விடயங்களுக்காக நுழைவுச் சீட்டுக்கள், இந்த நிகழ்வுக்காக நுழைவுச் சீட்டுக்கள் வாங்குபவர்கள் இப்பொழுது மிகவும் பரபரப்பாக ஆர்வத்தோடு வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இது முக்கியமான ஒரு பதிவாகும். IBC Tamizha இரண்டாயிரத்து பதினேழு நுழைவுச் சீட்டுக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள நேயர் மன்றத்திற்கு உடனடியாக தொலைபேசி அழைப்பு எடுங்கள். இருபது பவுன், முப்பது பவுன், பத்து பவுன்ஸ் மற்றும் ஐம்பது பவுன்ஸ், நூறு பவுன்ஸ் டிக்கெட்டுகள், நுழைவுச் சீட்டுகள் இப்பொழுது விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. ஆர்வத்தோடு நீங்கள் நேயர் மன்றத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள், நுழைவுச் சீட்டுகளையும் பெற்றுக்கொள்கின்றீர்கள். நேயர் மன்றத்தில் புதிதாக இணைபவர்களுக்கு ஐம்பது பவுன் பெறுமதியான விஐபி நுழைவுச் சீட்டுகள் இலவசமாக வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை நாம் தெரிவித்துக் கொண்டு இன்று neyar neram நிகழ்ச்சியில் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் IBC Tamizha இரண்டாயிரத்தி பதினேழு நிகழ்ச்சியில் எங்களோடு இணைகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள், ஒவ்வொரு உறவினர்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் லிட்டில் ஏசியாவில் இணைந்திருக்கின்ற எங்களோடு உறவோடு நாங்கள் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் கௌரி.
வணக்கம். உங்களது பெயர் என்னவோ?
தேன்மொழி.
தேன்மொழி, அழகான பெயர், உங்களுக்கு இனிமையான பெயராக இருக்கிறது. எங்களது IBC Tamizha பற்றிய ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு தெரியுமா?
புதுசான தகவல்னா IBC Tamizha ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு ஏப்ரல் நடக்கப் போகிறது. நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களோடு வருவதற்கு எங்களோட வாடிக்கையாளர்களும் தயாராக தயாராக இருப்பாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா மார்ச் மாதத்தில் ஒரு சிறப்பான குலுக்குச்சீட்டு குலுக்குச்சீட்டுன்னு சொல்ல முடியாது, அதிர்ஷ்டமான வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் இலவசமாக இந்த IBC தமிழாக்கு செல் சென்று காண் காண்பதற்கான சீட்டு கொடுக்க போகிறோம்.
இன்றைய தினம் IBC Tamizha இரண்டாயிரத்தி பதினேழு இர பதினாறாம் திகதி ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கான வானுலாவோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஈஸ்டாமிலே நாங்கள் இங்கே ஒவ்வொரு வர்த்தக ஸ்தாபனத்திலும் அவர்களுடைய ஆதரவோடு நாங்கள் இங்கே இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு IBC Tamizha நிகழ்ச்சியை பார்க்க வரு வரப்போகின்றேன் என்று சொல்லி அடம் பிடித்து ஒருவர் இணைந்திருக்கின்றார். யார் என்று பார்ப்போமோ? வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், உங்களது பெயரை சொல்லுங்க.
எனது பேர் விமல் செல்வராஜா.
விமல் செல்வராஜா அவர்களே, எப்படி IBC Tamil ஐ தொலைக்காட்சி எல்லாம் பார்ப்பீங்களோ?
தொலைக்காட்சி நடுகளும் வீட்டில் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஓடிக்கொண்டே இருக்கும், பார்ப்பீங்க.
குடும்பம் பார்ப்பினோம். எனக்கு நேரங்கள் அதிகம் கிடைக்கிறது இல்லை.
அப்போ எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், அவர்களும் தகவல்களை வழங்கி வழங்கி கொண்டு இருப்பார்கள்.
வீட்டில் இல்லை அவர்களிடம் கேட்டுக்கொண்டு என்ன நடந்திருக்குன்னு கேட்பேன்.
சரி, அப்போ IBC Tamizha நிகழ்ச்சி இப்போ இரண்டாயிரத்தி பதினேழுக்கான நிகழ்ச்சி பதினாறாம் திகதி ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கிறது.
அது தெரியும்,
வர போறீங்களோ?
அது தெரியும், அந்த நிகழ்ச்சி நடக்க போகணும் தெரியும். ஆனால் அநேகமாக வீட்டுக்காரர் மிஸ்ஸஸ் பிள்ளைகள் அவைகள் வரவினோம். அங்கே வேறு ஆர்வத்தை ஆர்வத்தோடு இருக்கணும்.
அது
அவர்கள் கட்ட அவங்க வரவினோம் பதினாறாம்.
கண்டிப்பாக அங்கே முக்கியமாக எங்களது
ஆனால் மூத்த மகள் வர முடியாமல் இருக்கும், மற்ற சின்னவாவும் தமையனும் தாயும் வரவினோம்.
இந்த ஆண்டின் இணையற்ற பரவசம் IBC Tamizha ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது த எஸ்எஸ்சி அரினா வெம்பிளியில் நடைபெற இருக்கும் மாபெரும் கலை நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வதற்காக நாம் இங்கே ஒரு அன்புறவுக்கு அவர் இணைந்திருக்கிறோம். சரி, அவர் நாம் கேட்டு பார்க்கலாம் இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன சொல்ல போகின்றார்.
அஹ் வணக்கம், என் பேர் கேதீஷ். நான் டிஏபி டிஜிட்டல் ரேடியோவில் காரில் கே கேட்பது வழமை. இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனுடைய இன்று நேர் மன்றத்தில் ஜோ அஹ் அங்கத்தவராக சேர்ந்திருக்கின்றேன்.
அதாவது நீங்கள் இன்று நேர்மன்றத்தில் இருந்தால் உங்களுக்கு ஒரு விஐபி டிக்கெட் இலவசமாக கிடைத்திருக்கின்றது இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக ஐம்பது பவுன் டிக்கெட் கிடைச்சிருக்கின்றது. அஹ் நானும் எனது குடும்பத்தாருடைய IBC Tamizha ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு வருவோம். டிக்கெட் இலவசமாக கிடைத்ததை நினைத்து பெருமைப்படுகிறேன்.
பெருமைப்படுகின்ற இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளும் கூட. அதாவது விஐபி டிக்கெட் எமது கலைஞர்களை அருகில் இருந்து பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, எமது IBC Tamil உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுக்கு தெரிந்தபடியா?
அஹ் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நீங்கள் நேர் மன்றத்தில் அங்கத்தவராக சேர்ந்தால் உங்களுக்கு இலவசமாக அவர்கள் ஐம்பது பவுன் டிக்கெட் தருகிறார்கள். ஆனபடியால் எல்லாரும் அதில் ஜாயின் பண்ணி இலவசமாக போய் இந்த நிகழ்ச்சியை பார்த்து மகிழலாம்.
ஸோ க்ராய்டன் ஏரியாவில் நான் வானுலாக்கு ரோட்டோரமாக அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்னடா நம்ம IBC ரேடியோ சத்தம் கேட்குது அப்படின்னு உள்ளுக்கு வந்து பார்த்தா இங்கே ஒரு ஷாப்பில் வந்து ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு IBC ரேடியோ கேட்டுட்டு. அந்த ஷாப்போட பேர் கூட கேட்டிங்கன்னா வந்து டீ ஹாட். அவர் வேற எங்களுக்கு சுட சுட சூப்பரான டீ, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான மட்டன் ரோல்ஸ் வேற கொடுத்தாரு. ரொம்ப யம்மியாக இருந்தது. இவ்வளோ வயிறு நிறைஞ்சிருச்சு. நம்ம அவர்கிட்டயே நம்ம மிச்ச கேள்வியை கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் IBC Tamil. வணக்கம் அக்கா. முதல்ல ஒரு சிக்கன் கடையில் ஒரு பீஸாவும் சிக்கனும் வச்சு செய்து கொண்டிருந்தோம் பிஸ்னஸ்.
ஆஹா
அதுக்கு பிறகு இந்த டென் பவுன்னு சொல்லி இடியப்பம் எல்லா இடமும் ஓடிச்சுது.
ஆஹா
கூடுதலாக வெம்பிலியில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓகே.
அது பிறகு நாங்களும் அதை செய்வோம்னு சொல்லி இல்லை இல்லை
ஆ சிக்கனும் வேணாம் பிட்சாவும் வேணாம், நம்ம தமிழ் ஃபுட் தான் நமக்கு தேவைன்னு இறங்கிட்டீங்க நீங்க அப்ப. ஆ
இல்லை இல்லை அதையும் செய்து இதையும் செய்து கொண்டிருந்தோம்.
ஆஹா
இப்போ அதை சிக்கனையும் பீஸாவையும் விட்டுட்டு இப்போ தமிழ் ஃபுட்டு இப்போ எங்களோட பக்கத்தில் ஜேமன்னேண்ட, அதாவது வெஸ்ட்போர்ட் ஜேம ஜேமன்னேண்ட ஹெல்ப்போட இது இதில் வந்து நின்று செய்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ் ஃபுட் தான். ஆஹா சரிங்க நீங்க. சரி, IBC Tamil நீங்க ரேடியோ நல்லா கேட்குறீங்கன்னு விளங்குது. எனக்கு கடைக்குள்ள இறங்கினோடனே IBC Tamil Radio தான் போயிட்டு இருக்கு. நீங்க டிவி எல்லாம் பாப்பீங்களா?
இல்லை, இன்றைக்கு நே இன்றைக்கு நேற்றைக்கு நாங்கள் இந்த ஐபிசியை கேட்கல.
ஆஹா
உண்மையில் வந்து தமிழில் போராட்டத்தில் இருந்து நாங்கள் இங்கே வந்த காலத்தில் எங்களுக்கு அந்த ஒரு இதை தந்தது ஐபிசி.
ஸோ நம்ம IBC Tamil நேயர்களுக்காக வந்து IBC Tamizha london ரெண்டாயிரத்தி பதினேழு அதில் வந்து பாட்டு, நடனம் இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு நீங்க வரீங்களா, வந்து பார்க்க போறீங்களா எங்களுக்காக?
கட்டாயம் அக்கா. நான்
ஏன்னா இது வந்து எங்க ஆட்கள் வந்து சேர்ந்து செய்யறது. ஸோ இது ஒரு ஒரு குடும்ப விழாவா இருக்க போது. ஸோ நாங்க வந்து அழைக்கிறோம் எங்க மக்களை வர சொல்லி. ஸோ நீங்க வருவீங்களா அன்னைக்கு?
இல்லை, கட்டாயம். இது நீங்கள் எங்களை அழைக்க தேவையில்லை.
ஆஹா,
இதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் வந்து ஏனென்று சொன்னால், முதல் நீங்கள் ஐபிசி வந்து லண்டன்லாம் ஸ்டார்ட் பண்ணினீங்கள்.
ஆமா
ஆனால் நீங்கள் முதல் ப்ரோக்ராமை உருவாக்கினது வந்து சுவிஸில்.
ஆமா. அப்பதான் எல்லாரும் கேட்டாங்க, நீங்க சுவிஸ்ல பண்ணிட்டீங்க, பிரான்ஸ்ல பண்ணிட்டீங்க, லண்டனுக்கு எப்போ வருவீங்கன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, லண்டனுக்கு கொண்டு வந்துட்டோம் நாங்க.
கட்டாயம் நாங்கள் அதை எங்களோட அன் நல்ல வரவேற்பை கொடுக்குறோம். நாங்கள் கட்டாயம் எல்லாரும் வருவோம் உங்களோட ப்ரோக்ராமுக்கு.
சரி, நீங்க மட்டும் வந்தா போதும், யார் யாரெல்லாம் கூட்டிட்டு வர போறீங்க நீங்க?
கட்டாயமாக எங்கள்கிட்ட நிறைய தமிழ் பாருங்கள், நாங்கள் தமிழ் பூட்டு தான் செய்கிறோம்.
அதான் நீங்க அப்படியே புட்டு கொடுத்து அனுப்பும் போது அப்படியே டிக்கெட்டையும் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அப்படியே அவங்க வர சரியா இருக்கும்.
எல்லா கட்
ஓகேவா?
கட்டாயம் IBC Tamizha london ரெண்டாயிரத்தி பதினேழு ப்ரோக்ராமுக்கு, பிரமண்டலமான ப்ரோ ப்ரோக்ராமுக்கு எங்கள் டி ஹட் சார்பாக எங்கள் வாழ்த்துக்கள்.
ஸோ நம்ம இன்னுமே க்ராய்டன் பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த வானுலாக்காக நான் நெக்ஸ்ட்டாக வந்து நிற்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாடி. ஸோ இப்போ நான் கடையை என்டர் ஆக போகிறேன். ஸோ ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாமே. வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், தம்பி ராஜா.
சார், உங்கள் ரெண்டு பேரோட பேர்?
கிருசான் கிருசான்
தம்பி ராஜா, கிருஷாந்தன். ஓகே, எத்தனை வருஷமா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இருபது வருஷம்.
இருபது வருஷம். நீங்க?
Seven years.
Seven years. So எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுது.
நல்லா போய்.
நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
என்ஜாய் பண்றீங்க அப்ப?
இங்கே தான் ஹாப்பி.
ஆஹா, ஹாப்பி.
london வாழ்க்கை நல்ல வாழ்க்கை.
ஆ, london வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படி சொன்ன மொத ஆளு நீங்க தான்.
ஏன்
இதுவே ஒரு நல்ல விஷயம். சரி சொல்லுங்க, ரெண்டு பேரும் IBC Tamil பாப்பீங்களா?
யா யா ரொம்ப
வாழ்க்கை நல்லதாக பார்ப்போம்.
ஓகே, அதுல உங்களோட ஃபேவரட் ஷோ என்னது?
ரசனை.
நான் நியூஸ் தான் பார்ப்போம் கூடுதலாக.
நியூஸ் தான் பாப்பீங்க?
நியூஸு மற்ற எல்லாம் பார்ப்போம், ப்ரோக்ராம் பார்ப்போம்.
எல்லாம் பாப்பீங்க.
டைமும் இல்லை, டைம் இருக்கிற நேரம் பார்ப்போம்.
Dance shows and anything like that.
Dance show.
Yeah yeah வருவோம், கட்டாயம் வருவோம்.
கேர்ள் ஃப்ரெண்டோட வருவீங்களா?
கட்டாயம் வருவோம்.
சினிமா தியேட்டருக்கு போற மாதிரி நீங்க இப்ப இதுக்கு வர போறீங்க, கட்டாயம் வரும். அதை மட்டும் அழுத்தி சொன்னார் பாத்தீங்களா, சூப்பர். ஸோ வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படிங்க.
டிக்கெட் எல்லாம்
ஸோ என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சியில?
இந்த ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்குன்னு
யா
ஐபிசி IBC Tamil நல்ல த திறமையாக நடக்குது எல்லாம்.
எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ நீங்க வர மாட்டேன்னு சொன்னனால நீங்க வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கீங்களா எங்களுக்காக?
ஐபி IBC Tamil எல்லோருக்கும் மனதார வாழ்த்துக்கள்.
நீங்க நேர்மன்ற உறுப்பினரா இருக்கிறீங்களா?
யா இருக்கிறோம்.
இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீயா கிடைக்க போகுது அப்ப. ஆ, அப்ப அடுத்த டிக்கெட்டுக்கு நீங்க வேண்டணும். ரொம்ப நல்ல விஷயம்.
கட்டாயம். யா,
ஸோ நீங்க வந்து எப்போ நடக்குது அப்படின்னு தெரியுமா?
டேட் தெரியலையே.
டேட் தெரியாது. ஸோ April பதினாறாம் தேதி ஈஸ்டர் சண்டே நடக்க போகுது.
Yeah,
ஸோ நீங்கள் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை பத்து கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
thank you very much. See you, bye.
Neyar Neram நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மக்கள் ஆர்வமாக IBC Tamizha இரண்டாயிரத்து பதினேழுக்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்களை நாம் பார்த்தோம். பல இடங்களிலே இப்பொழுது வானுலாக்கள் மூலம் டிக்கெட்டுகள் விற்பனையாகின்றன. ஒவ்வொரு உங்களுடைய இடங்களுக்கு நாங்களே வருகின்றோம். நீங்கள் அந்த இடங்களுக்கு வந்து டிக்கெட்டுகளை, நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். நேயர் மன்றத்தில் இணைப்பவர்களுக்கு இலவசமாக நுழைவுச் சீட்டு வழங்கப்படும் என்கின்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் எமது நேயர்களுடைய கருத்துக்களை பார்ப்போம்.
வணக்கம், நான் எட்மண்டன் கண்ணன் ஸ்டோர் உரிமையாளர் மணிவண்ணன் கதைக்கிறேன். ஐபி ஐபிசி நேயர்களுக்கு வணக்கம். IBC Tamil ப்ரோக்ராமுக்கு டிக்கெட் நான் வாங்கிட்டேன், நீங்களும் வாங்குங்க.
IBC தமிழோடு இணைந்திருக்கின்றோம். ஐபிசி தமிழில் வானுலா நாங்கள் எட்மண்டன் பகுதியில் எங்களுடைய மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சரி, ஐபிசி தமிழை பொறுத்தவரை எங்களுடைய தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் மட்டும்தான் நேர் மன்றத்தில் இணைந்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால் பக்கத்தில் இருக்கிறவர் சஞ்சய் மொரிஷியஸ். ஆனாலும் ஐபிசி தமிழில் நேர் மன்றத்தில் இணைந்து அவரும் அங்கத்தவர் அப்படின்ற ஒரு விடயத்தை எங்களோடு பதிவு செய்திருக்கின்றார். மிகவும் சந்தோஷம். அவரோடு கொஞ்சம் நேரம் நாங்கள் பேசி பார்க்கலாம். தமிழ் தெரியாது இருந்தாலும் பேசலாம். Hello Sanjay.
Hello, how are you?
Hi, good. How are you?
Yeah, I'm all right.
Okay, uh, first of all, thank you very much for joining us. And um, how do you feel about Neyar Mandram?
Yeah, it's amazing. From a long time I was like uh, thinking like there is a lot of channel in, in Hindi and I couldn't uh, find any for Tamil, uh, you know, any channel, radio or T V. So I'm very surprised I came for shopping and I saw you here.
Interesting. So, uh, can you understand Tamil a little bit? No?
No, no, no.
No, you can't even understand any bit of Tamil. But still you are looking Tamil channels.
Yeah, I know only vanakkam.
Oh, yeah, he only knows Vanakkam, so you can say Vanakkam to our people.
<laughs> Hello, welcome to everyone. Yeah, good luck for I B C channel.
Yeah.
Yeah.
And uh, what would you like to tell to our listeners, especially who speak Tamil?
Uh, there is a lot of people uh, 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 back home, Mauritius, and even here I have friends and um, they speak Tamil. Yeah, but unfortunately I'm um, Hindu, so still I'm supporting. We all from, from the same background.
Okay.
Yeah.
Thank you very much for the support. And uh, we are really uh, looking forward to see you soon. And if you have time, please do listen to our radio and uh, T V. I B C Tamil dot com is our website. Okay.
Don't forget to put subtitle. <laughs>
<laughs> Okay, we'll try our best to put a subtitle. Anyway, thanks for your time.
Yeah, thank you very much. Bye bye.
Bye. Edmonton பகுதியில் எங்களுடைய மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எல்லோருக்குமே நன்கு தெரிந்த அடிக்கடி நாங்கள் இவரை வந்து பார்க்கலாம். IBC Tamil எங்கெல்லாம் செல்கின்றதோ அங்கெல்லாம் நான் இந்த அங்கிள் வந்து நிற்பார். மதிப்புக்குரிய ஜெயானந்தன் அவரோடு நாங்கள் பேசிக்கொள்வோம். வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம், சுகமாக இருக்கிறோம்.
சந்தோஷம் இன்னைக்கு உங்களை பார்த்ததில்லை. அதே எட்மெண்டனுக்கு நாங்கள் வாரோம்னு சொன்னோன்னே என்ஃபீல்ட்லேருந்து ஓடி வந்துட்டீங்க.
உங்களை பார்க்குறதுக்காண்டியும் வந்தோம், சந்தோஷம்.
ஓகே, எங்களுக்கு சந்தோஷம். IBC Tamizha London இரண்டாயிரத்தி பதினேழு கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏ
சொல்லுங்கள், அதுக்கு வர்றதுக்கான டிக்கெட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க.
எடுத்து விட்டேனே. நானும் எனக்கும் என்னுடைய ம மனைவியாருக்கும் எடுத்திருக்கிறோம். மற்றும் ஆக்களையும் வர சொல்லி நான் அன்புடன் அழைக்கிறேன்.
அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். சரி, எங்களுடைய மக்களை பார்த்து கேளுங்க, அன்போடு வர சொல்லி.
அன்போடு வர சொல்லி நான் கேட்குறேன்.
சரி அங்கிள், என்ன விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டு வாரீங்க? அங்கே தங்க தமிழ் குரல், நடன ராஜாஸ் ரெண்டு விதமான போட்டி, அது மாபெரும் போட்டி நடக்க போகுது. எதுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க? பா ஆடலுக்கா பா பாடலுக்கா?
ஐபிசி தமிழுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறேன் கூட.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஐபிசி தமிழுக்கு இரண்டுமே IBC Tamil தானே இல்லையா? சரி, உங்களுக்கு பாடல்கள் எல்லாம் பிடிக்குமா?
யா, ரெண்டு மாதம் எல்லா பாட்டும் படிக்கும். பழைய பாட்டு ஐயோ பாட மாட்டேன், கேட்பேன் மாடிவா.
ஒரு பாட்டு ஒன்று பாடுவீங்களா? ஆனால் கேட்பீங்க. யாருடைய பாடல்கள் எல்லாம் பிடிக்குமா?
அநேகமாக நான் பழைய ஆட்கள் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் பாட்டு எல்லாம் கூட விரும்பி கேட்பேன்.
கேட்டு ரசிப்பீங்க.
காதல் மன்னன்டா ஜெமினி கணேசன் பாட்டு,
எனக்கும் பிடிக்கும் அவரை. ஓகே, ஆனால் இந்த முறை டி இமான் அவர்கள் வருகின்றார், இசையமைப்பாளர். அவருடைய இனிமையான காதல் பாடல்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க.
காதல் பாட்டு கேட்டுட்டு இருப்பேன்.
அவருடைய இசையமைப்பில் வெற்றியாளருக்கு பாடுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யார் பாடுறா?
அந்த போட்டியாளர்கள் ஆறு பேரில் ஒருவரை தெரிவு செய்து அந்த வெற்றியாளருக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பார், அவர் இசையமைக்கின்ற திரைப்படத்தில் பாடுவதற்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா அப்படி பாடுறது நல்லா பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி நல்லா பாட வைக்கிறது நல்லா.
நல்ல விடயம் இல்லையா? எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சரி, வேறு என்னெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வர போறீங்க?
வேறு ப்ரோக்ராம் நாட்டியம் இதெல்லாம் பார்த்து கொண்டு வேறு தான் யோசிக்கிறேன்.
சரி, ஓகே, சூப்பர். மிக்க நன்றி அங்கிள். நீண்ட நேரமாக காத்திருந்து எங்களோ எங்களை தேடி வந்து டிக்கெட் அவருக்கு மட்டுமல்ல மனைவிக்கும் சேர்த்து வாங்கி இருக்கிறார். அதே போல் எங்களுடைய நேர்களையும் வர சொல்லியிருக்கிறார்.
மற்ற வர சொல்லி இருக்க கட்டாயம் வந்து பார்க்க சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தோஷம் அங்கிள். நாங்கள் ஏப்ரல் பதினாறாம் தேதி மக்கள் எங்கே வரணும்ன்றது சொல்லுங்க.
எஸ்எஸ்சி அரினா வெம்பிளி இது இடத்துக்கு வர சொல்லி அன்புடன் அழைக்கிறேன்.
IBC Tamil ஒளிபரப்பிற்கு என்றென்றும் எனது மனம் உகந்த ஆதரவு இருக்கும். அத்துடன் புலம்பெயர் தமிழ் மக்களுக்காக இது ஆற்றின் சேவை அளப்பெரியது. இதில் முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவெனின் இப்போது பாட்டு நிகழ்ச்சி, இதில் ஒரு பெரும் பங்குண்டு.
வணக்கம், இது எட்மண்டன் பாலாஜிலிருந்து பேசுகிறேன். வணக்கம் தமிழா என்ற ப்ரோக்ராம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வெம்பிளி அரீனால் நடக்க உள்ளது. நானும் ஃபேமிலியாக போயிருக்கிறேன். நீங்கள் அனைவரும் வந்து திரள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்து எங்களோடு மிஹிஷா இருக்கின்றார், அவரோடு நாங்கள் பேசி பார்க்கலாம். வணக்கம் மிஹிஷா குட்டி.
ஹாய்.
ஹலோ, வணக்கம் சொல்ல மாட்டீங்களா?
நோ.
ஓகே, நேர்களை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம், சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, சரி, எட்மெண்டனில் இருக்கிறீங்க. நாங்கள் அப்பாவை அப்பாவோட காட்சி கொண்டிருக்கல, நீங்கள் ஓடி வரைக்கல அப்பா சொன்னால் நீங்களும் ஐபிசி பார்க்குறீங்க. ஐபிசி டிவி பார்க்குறீங்களா? என்ன பார்க்குறீங்க ஐபிசி டிவியில்?
டான்ஸ்.
டான்ஸ். ஓ ஓகே, அப்போ நாங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நடன ராஜாஸ் டான்ஸ் ஷோ ஃபைனல் நடக்க போகுது வெம்ப்ளி அரீனா, எஸ்எஸ்சி அரீனாவில். உங்களுக்கு டான்ஸ் பிடிக்குமாமே? உண்மையா எவ்வளோ பிடிக்கும் பிள்ளைக்கு டான்ஸ்?
நிறையா.
நிறையா. ஓகே, நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்க நல்லா? பாடுவீங்களா?
சரி, அப்போ ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று ஆடுறீங்களா எங்களுக்காக?
ம்.
சரி, அப்பா ஆட சொன்னாலும் பிள்ளை கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, பரவாயில்ல. நீங்கள் உங்களோட அம்மா அப்பாவோட வீட்டில் யார் கூட ஐபிசி பார்ப்பாங்க?
அண்ணா.
அண்ணா இருக்காங்களா உங்களுக்கு? ஓகே, அம்மா அப்பா அண்ணா எல்லாருமே பார்ப்பாங்க ஐபிசி. ரைட். அப்போ நீங்கள் ஃபேமிலியாக வாரீங்களா? ஏப்ரல் பதினாறாம் தேதி ஐபிசி நடாத்த இருக்கிற IBC Tamizha நடன ராஜாசினுடைய உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ் ஃபைனல் பார்க்குறக்கு ஆ ஒரு சண்டே, அது மீஸ்டர் சண்டே. அப்பாட்ட கேட்டு வாரீங்களா? எஸ். நாங்கள் உங்களுக்கு தெரியுமா வெம்பிளி அரீனா, அது எஸ்எஸ்சி அரீனா எங்கே இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
எங்கள் கசின் அங்கே இருக்கிற.
வெம்பிளியில் கசின். ஓ ஓகே, அப்போ கசின்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வருவீங்களா? எஸ்.
ஹலோ, வணக்கம். நான் விநாயகம், போல்தன் இருக்கிறேன். நாங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் இந்த IBC Tamil கூட கலந்து கொள்றதுக்கு எல்லோரும் வருகிறோம்.
Neyar Neram நிகழ்ச்சியோடு நேர்கள் இணைந்திருக்கின்றீர்கள். IBC Tamizha இரண்டாயிரத்து பதினேழுக்கு வருவதற்கான நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ள எமது தொலைபேசி நேயர் மன்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்படுங்கள் அல்லது எமது நேயர் மன்றத்தினுடைய இணையதளத்திற்கு செல்லுங்கள். N M dot I B C Tamil dot com என்கின்ற இணையதளத்திற்கு சென்றால் அங்கு நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் உங்களுக்கு காண்பிக்கப்படும். பிரபலமான தமிழ் கடைகளிலும் நுழைவுச் சீட்டுகள் இருக்கின்றன, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நூறு பவுண்ட், ஐம்பது பவுண்ட், முப்பது பவுண்ட், இருபது பவுண்ட், பத்து பவுண்ட்ஸ் பெறுமதியான டிக்கெட்டுகள். இதில் நீங்கள் நேயர் மன்றத்தில் இணைந்தால் உங்களுக்கு இலவசமாக நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்படும். எல்லோரும் இரண்டாயிரத்து பதினேழு IBC Tamizha மிகவும் மகிழ்ச்சிகரமான குதூகலமான கொண்டாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றீர்கள். நல்லது நேயர்களே, இத்தோடு இந்த neyar neram நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்வோம். எல்லோரும் ஆர்வமாக இருக்கின்ற IBC Tamizha இரண்டாயிரத்து பதினேழு நிகழ்வுக்கு நுழைவுச் சீட்டுகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற தகவலோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். வணக்கம் நேயர்களே.